VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 31-3-2025 திங்கட்கிழமை, அஸ்வினி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு யோசனை அல்ல, 10 யோசனை உங்களை பாடாய்படுத்த காத்திருக்கிறது. கவனமுடன் இருந்தால் உங்கள் பக்கம் வெற்றி. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் செலவினங்கள் இன்று தவிர்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் அந்த வீண் என்ற வார்த்தையில் தரமற்றதும் வந்து சேரலாம். எனவே செய்ய வேண்டிய செலவை மட்டும் செய்யுங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு ஆகும் நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். லாபம் உண்டு. மனதுக்கு மிகவும் சந்தோஷம் தரும் வகையில் லாபம் உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனமுடன் செயலாற்ற வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய எதிர்பார்ப்பு லாபம், அதிக லாபம், இதை எதிர்பார்த்து உங்களது செயல்பாடு அது நிறைவேற கூடுதல் உழைப்பு மற்றும் விழிப்புணர்வு தேவை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையை சிறப்பாக செய்த காரணத்தால் நற்பெயர் கிடைக்கும், புகழ் உண்டு, பணமும் உண்டு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் தொழிலில் கவனம் தேவை. கவன பிசகு இன்று கூடாது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். நல்ல அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கிறது. முதலில் நம்பிக்கை ஏற்பட வேண்டும். உங்கள் மீது நம்பிக்கை ஏற்பட வேண்டும். அந்த நம்பிக்கை இன்று உங்கள் மீது அபிரிதமாக ஏற்படுகிறது. நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நம்மை புறக்கணிக்கின்றார்களோ என்ற ஐயம் உங்களுக்கு எழுகின்ற வகையில் சம்பவங்கள் நடக்கும். உள்ளம் தடுமாறக்கூடாது. பொறுத்திருந்தால் எல்லாம் கிட்டும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பாராத தொந்தரவு வரலாம். அதே நேரத்தில் அதை முறியடிக்கும் ஆற்றலையும் காட்டி வெல்லலாம். ஆற்றலை காட்டி வெல்லுங்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும் நாளாக காட்டுகிறது. மற்றும் நீங்கள் தொடங்கும் ஒரு புது தொடக்கம் அல்லது எந்த வேலையை தொட்டாலும் செய்தாலும் அது நல்லபடியாக முடியும். நல்லதே நடக்கும் இன்று. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று அனுசரணையாக, குறிப்பாக கண்டும் காணாததைப் போல் நடந்து கொள்ள வேண்டும். இதன் அவசியம் உங்களுக்கு இன்று புரியும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அடுத்தடுத்து நன்மைகள் பல நடக்கும் நாள் இந்த நாள்.
அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் வந்து மோதுகின்றன இன்று. நீங்கள் மட்டும் நிதானத்தை இழக்கக்கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது. அப்படி இருந்தால் எல்லாவற்றையும் எளிதாக சமாளிக்கலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், வெற்றியை கொடுக்கும் நாள். தொட்டது இன்று துலங்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் கிடைக்க வேண்டியது இன்னும் கிடைக்கவில்லையே என்று சற்றே ஏக்கத்துடன் நீங்கள் எதிர்பார்த்து இருக்க, வர வேண்டியது சற்று தாமதமாக வருகிறது. சற்று கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் புகழ் கூடும் நாள். நீங்கள் செய்த ஒரு செயல் செயற்கரிய ஒரு செயல் என்று பாராட்டு பெறும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பிய பொருளை பெறலாம். வீடு, வாகனம், ஆபரணம் போன்ற விஷயங்கள் நல்லபடியாக இன்று உங்களுக்கு நடக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை பெற முடியும் என்ற ஒரு நிலை தோன்றும். அது போன்ற நிலை இன்று இருப்பது போல் காட்டுகிறது. எனவே விழிப்புடன் இருந்து தொல்லைகள் அண்டாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையான முயற்சி, தேவையில்லா முயற்சி, இந்த இரண்டு முயற்சிகளில் எது தேவையானது எது தேவை இல்லாதது என்பதை கண்டுபிடிப்பதில் இன்று உங்களுக்கு ஒரு சிரமம் இருக்கிறது. பொறுமையாக கண்டுபிடித்து செயலாற்றுங்கள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சால் வெற்றி. பேச்சின் மூலம் ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்துவீர்கள். பேச்சின் மூலமாக நீங்கள் அடைய வேண்டியதை பெற்றுக்கொள்ளும் நாளாகவும் காட்டுகிறது. நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவையறிந்து பேச வேண்டும். பேசக்கூடாததை பேசக்கூடாது. இப்படியெல்லாம் நடந்து ஒரு வெற்றியை நீங்கள் பெற்றாக வேண்டும் என்று. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலையில் ஒரு விஷயம் உங்களை எழுப்பும். காலையில் எழுப்பும். என்னது? நீங்கள் நினைத்தது நடந்தது, வேண்டியது கிடைத்தது என்ற நற்செய்தி இன்று காலை உங்களை எழுப்பும். நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.